வைக்காத எனக்கு அப்பே, அழகான சின்ன பாப்பே, வைக்காத எனக்கு அப்பே, கொத்தமல்லியா இருக்கவும் அடி மாப்பே.
Daddy mummy, daddy mummy.
பாத்தீங்களா?
பொண்ணு பரல வாரி கொடுக்குறேன்னு சொல்றேன்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சிறுடி
சாவச்சு கிடையாது. ஏய், this is my dance program. This much dance program. This is your dance. Hey, God is a Kali. Kali Kali.
சிறுடி எனக்கு மாட்டி எழுப்பாங்க.
அத்தா, உனக்கு திருப்ப வேணுமா?
ஆமா, எங்க கொடுக்குறாங்க?
குடுக்குற வாங்க தாய்.
தரமாந்திர ஒரு ஐயோ எடுக்க வர வர போட்டாங்க. ஏய், பகவான் திருவிழா, திருவிழா, திருவிழா. மன்னர் ஊஜோ மரியோ சாஞ்சே ரிபலே கனேரிய சீபே அநாகரே. மற்ற புரியா கட்சி பேசுறது கூட புரியல போல. யாரு எடுக்க ஒரு கர்மாந்திரம் புரியல. This is Mannar. Mannar name is Konchami. இல்லை நாசாமி. This is இளவரசர். கிடையாது, கொரியாக்காரர் அவர் தான். முன்சாமி. This is Thalapathy. கிடையாது, வாந்திபேதி. முன்சாமி, நாராயணசாமி, குப்புசாமி. This is Karuppusamy. Karuppusamy நீக்குறோமே, நீக்குறோமே.
பாய் பாய்.
ஐயோ, உனக்கு கை கை ஊற்றுங்க.
ஏய், அவ யார் தெரியுமா?
யாரு இவன்?
என் பேத்தி.
கலர் செட் ஆகல.
நான் பெயிண்ட் அடிச்சது.
பெயிண்ட் அடிச்சானோட கருவேல தாண்டா இருப்பாரு அவங்க அம்மா கருவூர்மா. அப்படி this is dance போறாராம் பரதநாட்டியம். அம்மா பரதநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம். தாக்க போக்கு தாக்கத்தீனா, தாக்க போக்கு தாக்கத்தீனா. ஏய், உம்மளை பீசுகாலி அடிப்பாங்க. நம்ம நாட்டையும் காக்கா வலிப்பான். இவளுக்கு இந்த சீனாவில் டிக்கி போட்டு
என் போனான் ஜூலை காற்றே கண் பார்த்தாய்.
போனாய்
ராஜா.
பாட்டா.
ஐயோ, ஏனே குரல்றா உங்க ஊர்ல.
ஏன்
குரல மைக்ல கேட்க நாங்களும் ஆசைப்படுறோம்.
ஐயமே பாடகரியா?
ஐயோ ஐயோ.
நான் ஆரம்பிச்சுட்டே சொல்லிருக்கேன், பாட்டு எழுதிட்டு எல்லாம். ஆனா வித்தியாச வித்தியாசமா பாடுவேன். அவர் பாடின பாட்டு இப்ப நம்ம
போனாய் தோலை காட்டியும் தன் பார்த்தான்.
மைக்கு வேலை செய்யணும். அதே குறை குறைன்னு இருக்குது, வேற ஒண்ணு போதும், அது தூடு.
மூக்காலே பாடுறாருப்பா.
ஆமா சரியா? ஏய், கிளாசிக்கல் டான்ஸ் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
சீனாவுல அடிச்சு வந்த நாட்டுக்காக உன்னை பார்த்து கூப்பிடுறா போறா பாடுன்னு.
யாரு பாடியா? ஐயோ சப்ப பாடு, உங்க பாடு, உங்க அம்மா பாடு, உங்க சித்தப்பா பாடு, சித்தி பாடு, தாத்தன் பாடு, கேள்வி பாடு. யார பாடு? பாடு.
ஏய், அதுக்கு தான் சுத்தி பார்த்து கூப்பிட்டு வர.
அவர் பாடியா, அண்ணர் பாடியா, எங்க குரு பாடியா, அல்ல ஐயோ தலைவர் பாடியா. ஆனா கம்பெனிலே இருக்கிறதுலே சுத்தமான பாடு உட்காந்து நீங்களா பாடு.
அவனா நீ பாடு, அவனுக்கா நீ பாடுன்னு.
ஏய், எல்லாரையும் பாடு பாடுன்னு சாவ வச்சிருக்காங்க அப்படி. சரி, உனக்கு சீனா வந்து தமிழ்நாட்டு நேற்று வந்தாரு. உங்க அம்மா தாலியார் சொல்றீங்க. ஆமாம், நீ குஞ்சு குஞ்சுமா தான் புடிச்சுக்கணும். ஒரே வழியா புடிச்சினா புடிச்சிக்க முடியாது. சரியா? சரி, சீனா வந்து வந்தீங்க, தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? கேரளா ஒரு எல்லை இந்த பச்சி இந்த பச்சி இருக்குமே. Coconut coconut coconut. ஏய், எப்படி நீ காலம் உனக்கு நான் தமிழை கத்தாரேன். கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிக்கணும். முதல்ல பிள்ளையார் சொல்லி போடும். பலா சொல்லல, முந்திரி கொட்டை, முண்டேலி கொட்டை லேடி, முந்திரி கொட்டை. சரி, முதல் வார்த்தை அண்ணன் கூட தர ரெண்டு வார்த்தை பாரு. முதல் வார்த்தை ஆமா ஹாய் ஸ்பீக்கிங், அம்மா ஸ்பீக்கிங். போறத குமுறு 500 எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு. அது மாதிரி கிடையாது பார். கலரா கம்பீரமா ஆமா ஹாய். ஐயோ கடவுளே, அப்படி இல்லடி, நல்லா கம்பீரமா ஹாய். நீ என்ன கத்துனாலும் உன் டவுசர் தான் கிழிஞ்சு போச்சு. சரிவா? ஏன்னா இது ஒரு 1000 பேர் சபை, எல்லாருமே இப்போ என்ன நினச்சிக்கிறான் தெரியுமா? இந்த பொண்ணு இந்த மாதிரியே பேசிக்கிறாலே இப்போ தமிழ் பாட்டு பாடுவாளா அப்படின்னு எல்லாருக்கும் டவுட்டு. அதனால உனக்கு நான் தமிழை கத்தர போறேன். தமிழ் சாங்ஸ் ஓகேவா? ஏய், தமிழ் சாட்சி இல்லடி, தமிழ் சாங்ஸ் பார். நான் பாடுவேன், நீ பின்னால பாடணும் ஓகேவா? காலை விரி. ஏய், என் கால் இல்லடி, உன் காலடி.
ஏய், எப்படி பிடிச்சா பாரு உன் காலை.
காலை காலவிரி ஏ கிஞ்சிடும். டவுசர் டவுசர் போலாமா? கை எப்படி வச்சுக்கோ. போலாமா? பச்சை அரிசி மாவிடிச்சு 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 பக்குவம்மா பாவு வச்சு பாவு வச்சு பாவு வச்சு சுக்கிடிச்சு மிளகிடிச்சு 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 பக்குவம்மா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு. You song tell me. என்ன பாய்க்கிறா? பாருங்க பாடு பாடு.
டேய் டேய் யாராவா
மலாத்தா மலாத்தா
ஏ யாராவா?
என்ன தலா?
யார் கையில என்ன சொல்றேன்னு ஒரு விவசாய உனக்கு கொஞ்சமா புத்தி இருந்தா உனக்கு. இது எப்படியாப்பட்ட ஒரு கலை இது? இந்த கலையில இருந்து ஆங்கிலத்தை தான் இதுல நுழைக்கிறது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இது அந்த காலத்துல படிப்பறிவு இல்லைனாலும் நமக்கு பின்னால் வரக்கூடிய மனித இனம் நல் ஒழுக்கத்தோட வாழ்ந்ததுக்காக எத்தனை எத்தனை புராணங்களிலும் எத்தனை எத்தனை இதிகாச நாவல்களிலும் எப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஏற்படுத்திய அந்த கலை என்பது முன்னோர்கள் ஏற்படுத்திய கலை. இன்னைக்கு வரல கற்ற கலைஞனை விட இந்த கலையையும் கலைஞரையும் வாழ வைக்கக்கூடிய தகுதி யார் தெரியுமா? கற்ற கலைஞனை விட அவந்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் தான் உயர்ந்தவர்கள். காஞ்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா அப்படியே சொல்கிறார். எப்படியாப்பட்ட மொழி நம்ம தாய் தமிழ் மொழி. செந்தமிழ் எனும் போதினிலே தேன் வந்து பாயுது காதினிலே, யாம் கண்ட மொழிகள்லாம் தேனிலே இனிய மொழி யார் என்றால் யாம் கற்ற தாய் தமிழ் மொழின்னு பாரதியார் அப்படியே சொல்லுகிறார்.
சைலண்ட்.
6000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்ற மூத்த மொழி 240 எடுத்துக்கொண்டு அற்புதமான மொழி என்னக்க உலகத்திலே பழமையான மொழி நமது தாய் தமிழ் மொழிடா. அது அவங்க தனித்திறமை. செந்தமிழ பேசி, பைந்தமிழ பேசி, இலங்கை தமிழ பேசி. ஆனா ஒரு வார்த்தையை எழுதும் போது முன்ன போற எழுத்த பின்னால போட்டு, பின்னால போற எழுத்த முன்ன போட்டு அர்த்தம் அனர்த்தமா மாறிடும். எதை பேச தந்தாலும் யோசிச்சு செய்து பேச கத்தணும். குழந்தை 26 எழுத்துக்கள் கொண்ட ஆங்கிலம் நமக்கு தேவைதான். ஆனா அதே வாழ்க்கை கூடாது. ஆங்கிலம் என்பது ஒரு உடை, அது எப்ப வேணாலும் மாட்டினா எப்ப வேணாலும் கட்டிக்கலாம். ஆனா தமிழ் என்பது உணர்வு. உயிர் போற நேரம் உணர்வு நம்ம விட்டு போவாது. ஆடைக்கு உணர்வுக்கு வித்தியாசம் இல்லை. நீ தான் உணர்வு எவன்டா வச்சா?
தான் தமிழே புரியாது, என்ன மஜிரி பேசின்னு இருக்கு?
ஏண்டா ஏய், எங்க எதிரா அடிச்சு வந்தவள
இல்ல அவருதான் தமிழே புரியாது, என்னத்துக்கு தான் பேசின்னு இருப்பேன் நேரம் சொல்லு.
ஏண்டா?
மூச்சு மூச்சு உன்னை யார் பேச சொன்னது?
டேய் டேய்
அவரு புரிஞ்சா கேட்டா பரவாயில்ல, அவர் பேசுறதுக்கு
ஏய் ஏய், அவர் பேசுனாரு, எவ்வளோ பேர் அமைதியானாங்க பாத்தியா?
அதுதான் சொல்றேன் நான். அவங்களுக்கு புரியுது, இவளுக்கு புரியணுமே. ஏய் எப்படின்னா பாரு, எப்படின்னா பாரு, எப்படின்னா பாரு.
ஏய், புரியுதா புரிஞ்சுதா?
விடுதா
டாடி உம்மை விட்டு இல்ல.
போட யாரும் இல்ல, யாரும்
இப்ப மட்டும் தமிழ் பாட்டு.
தேவையில்லை.
என்னடா தொங்கிட்டு இருக்காடா தீவன்?
வேண்டாம்.
ஐயோ, என் காப்பு.
Daddy mummy, daddy mummy.
ஐயோ, ஏமா லைட்டு போடாத, நான் கண்ணு குடுக்குது.
Song, song, song.
போதெல்லாம் தன் வீட்டு இருக்க மேலே கட்டி பிள்ளைக்காரி
Hey ha ha, hey ha ha.
ஏறிதான் ஒரு சீட்டு கேட்டேன். தங்க வீட்டு ஒரு கொண்டாடி அளவான உடம்புக்காரி, அளவெல்லா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவெல்லா கொழுப்புக்காரி இருக்குது இருக்குது வாரி உனக்கு அது
Daddy mummy, daddy mummy.
வைரம் வியாபாரி என்னங்க பார்த்தானே, தந்திருக்கும் வைரம் போலி என்று தூக்கி போட்டானே.
Hey ha ha, hey ha.
வியாபாரி என்னங்க பார்த்தானே, தந்திருக்கும் தங்க போலி என்று தூக்கி போட்டானே. அழகான சின்ன பாப்பே வைக்காத எனக்கு ஆப்பே, அழகான சின்ன பாப்பே வைக்காத எனக்கு ஆப்பே, கொத்தமல்லியா இருக்க அது மாப்பே.
Daddy mummy, daddy mummy.
பாத்தீங்களா?